Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஏன் டெய்லி ஒரு வீடியோ போடணும் இல்லையா கபடி பற்றி? ஸோ PKL 11 50 days தான் இருக்குது. இப்போ என்னோடய டாப் 4 யாருன்னு சொல்ல போகிறேன் நான். நிறைய பேர் கேட்டீங்க ஒரு மாதமாகவே, சார் உங்களோட 4 பேர் யார் டாப் 4 செமி ஃபைனலிஸ்ட்டோ இல்லை 1 2 3 4 ஒன்று. ஸோ எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி என்னோட டாப் 4 கொண்டு வந்திருக்கேன். உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. Opinion differs, it matters. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும். நேற்று கூட நான் நம்பர் 1 ரைடர் போடப்போ அதில் அஸ்லாம் இனாம்தார் மென்ஷன் பண்ணல, அர்ஜுன் தேஷ்வாலும் மென்ஷன் பண்ணல. நிறைய பேர் அர்ஜுன் தேஷ்வாலை பற்றி கேட்டீங்க, சார் அதில் மென்ஷன் பண்ணலன்னு, அந்த டாப் 5ல ஏன் அவர் இல்லைன்னு. அதோட பதில் அவங்க அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டேன். இல்லைன்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். என்னோட ஒப்பீனியன் தானே அது. நீங்களும் நிறையா ஒப்பீனியன் கொடுத்தீங்க, நிறைய விஷயங்கள் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்கள்கிட்ட. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் தானே சோஷியல் மீடியா, ரைட்? இப்போ விஷயத்துக்கு போவோம். My top 4 teams. இந்த டாப் 4 நான் எப்படி எடுத்திருக்கேன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டீம், எனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. இவங்களோட ஃபார்மு, ரெப்புடேஷன், ஃபிட்னஸ்ஸு, எந்த அளவுக்கு இன்ஜுரி ஃப்ரீயாக இருக்காங்க, என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியோடு வருவாங்க, இவங்க கோச்சஸ் யார், இவங்க கேப்டன் யார், இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருக்காங்க, PKL 10ஓட performance is very very important. Yuva Kabaddi சீரீஸில் இவங்கெல்லாம் விளையாடிருக்காங்களா? ரீசெண்டாக யூபி கபடி லீக் ஒன்று நடந்தது, அதுலேயும் நிறைய பிளேயர்ஸ் விளையாண்டாங்க. ஈவன் அர்ஜுன் தேஷ்வாலில் இவங்களாம் அதில் விளையாண்டாங்க அவங்க. ஸோ அது எல்லாத்தோட ரெக்கார்டெல்லாம் செக் பண்ணிட்டு தான் இதை நான் என்னோடய டாப் 4 கொண்டு வந்திருக்கேன். குருட்டாம் போக்கில் டக்குன்னு வெறும் 4 பேர் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். எக்ஸ்ப்ளனேஷனோட நான் கொடுக்குறேன் கடற்கடன்னு. மற்ற 8 டீம் அதுக்காக மோசமான டீம்னு இல்லை. மொத்தம் 12 டீம்லேயே ஃபியூ தான் மிஸ் ஆகுது முன்ன பின்ன. ஏன்னா எல்லா டீமுக்கும் சில குட் பாயிண்ட்ஸ் இருக்குது, சில மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. ஸோ கம்மி மைனஸ் உள்ள டீம் தான் இந்த நாலும். பாக்கி 8லாம் அடுத்த எதுக்கு அடுத்த 8 வந்து இவ்வளோ வீக்காக இருக்குன்றதும் நான் அப்புறமா ஒரு வீடியோ தனியாக போடுறேன். ரைட், இப்போ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். Form, reputation, fitness, injury free, so many things is there. And NYP பற்றி நமக்கு அவ்வளோ தெரியல, எனக்கு தெரியல. ரேதர் சில NYP பற்றி தான் தெரியும், நிறைய NYP பற்றி தெரியல. அதனால ரொம்ப இன்டெப்த்தாக வேறு போக முடியல. ஸோ NYP ஒரு குத்து மதிப்பாக வச்சு தான் நான் பேசுகிறேன். தமிழ்நாடு NYP பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். பட் நிறைய பேர் இது மகாராஷ்டிரா, ஹரியானா அங்கெல்லாம் வந்திருக்காங்களே யூபியில், அதை பற்றி நம்ம அவ்வளோ தெரியல. எனவே விஷயத்துக்கு என்ன சொல்ல போகிறேன். ஓகே, டாப் 4 இது எந்த ஆர்டரில் வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த ஆர்டரில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 4ல் தான் ஒருத்தர் கப்பு ஜெயிப்பாங்கன்னு என்னோட அசம்ஷன். லேட்டஸ்ட் ஏன்னா ஆப்ஷன் கிப்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா, இனிமேல் என்ன யாராவது இன்ஜுரி ஆகி ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்தால் தான் உண்டு. ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் யார் பேசலாம்? யூ மும்பா பற்றி பேசலாம். எஸ், லாட் ஆஃப் NYP இவங்ககிட்டே இருக்காங்க, நிறைய தமிழ் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆக்ஷன் வெரி வெல், ரொம்ப நல்ல ஆக்ஷனில் பிளேயர்ஸ் எடுத்ததாகட்டும், they did fantastic job ஆக்ஷனில், அதனால தான் சொல்கிறேன். அண்ட் டொமஸ்டிக் மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க என்ஒய்பிடிலாம் நிறையா. அதுவும் தமிழ்நாடு பிளேயர்ஸும் நிறைய பேர் யுவா கபடி ஆகட்டும், தமிழ்நாடு பழனி டஸ்கர், எல்லா டீமுக்கும் விளையாண்டவங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருப்பாங்க நம்ம பசங்க. அதனால் ஃபார்ம், மேட்ச் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம், ஃபார்ம் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப நல்லா இருக்குது நம்ம பசங்கிட்ட. அதனால தான் இவங்களை என்னோட 4 டீமில் யூ மும்பாவும் கொண்டு வரேன், because of all the Tamil boys are going to play there. Right, and Manjeet and Shivam, இவங்க 2 பேர் தான் மெயின் இவங்களுக்கு டிஃபெண்டரு. ரைடர் பார்த்தீங்கன்னா அஜித் சௌஹான் அண்ட் Good raider, is very good raider. மகாராஷ்டிராக்கு NYP நிறைய மேட்சஸ் விளையாடிருக்கார் மகாராஷ்டிராவில். அப்புறம் சிவம்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் நல்ல பிளேயர். அப்புறம் மஞ்சித் இருக்கார். அண்ட் அல்லூர் சதீஷ், நம்ம அல்லூர் சதீஷ் வேறு இருக்கார், உங்களுக்கு தெரியும். ஸோ நான் சொல்லணுமா என்ன, எல்லாருமே ஃபென்டாஸ்டிக் ரைடர்ஸ். இவங்க riding is very good. So and so as ஆல்ரவுண்டரில் கூட நீங்கள் முகமது ஜஃபர் தானிஷ் இருக்கார். போன சீசன் ரொம்ப நாள் விளையாண்டார் மும்பைக்கு, அதனால அவர் வேறு இருக்கார் முகமது ஜஃபர் தானிஷ், அவரும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுவார். அண்ட் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் சுபம் குமார், அவரும் ஒரு ஆல்ரவுண்டர். ரெண்டு சாலிட் ஆல்ரவுண்டர் இருக்காங்க. டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளேஸே உங்களுக்கு டிஃபென்ஸ் தான். ஆமாம், சுனில் குமார் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தில் இருந்தாலும் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவர் இங்கே வந்துட்டார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், வெரி குட் கவர் டிஃபெண்டர். அதே மாதிரி பர்வேஸ் பன்ஸ்வால், அவர் தெலுங்கு டைட்டன்ஸ் இருந்த வரைக்கும் சரியாகவே பெர்ஃபார்ம் பண்ணல. அவங்க போன சீசன் தெலுங்கு டைட்டன்ஸ் சரியாகவே பண்ணல. எனிவே அவரும் ஒரு கவர் டிஃபெண்டர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா செம்மையாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் அண்ட் கோகுல கண்ணன் இருக்காரு, முகிலன் சண்முகம் இருக்காங்க டிஃபென்ஸில். அப்புறம் கார்னரில் பார்த்தீங்கன்னா சோம்பீர் அண்ட் ரிங்கு. ரிங்கு போன சீசன் கொஞ்சம் இன்ஜுரியில் இருந்தால் இந்த வாட்டி எல்லாம் இன்ஜுரி இல்லாமல் வருவார்னு நினைக்கிறேன். ஸோ இதனால தான் நான் you Mumba கொண்டு வந்திருக்கேன் ஒன் ஆஃப் the ஃபோர்னு. அண்ட் அடுத்தது யார்ப்பா? Jaipur Pink Panther. Yeah, PKL 9 champion, very good team. On paper very ஸ்ட்ராங்காக இருக்காங்க. But only thing Sunil Kumar release பண்ணால் தான் எனக்கு ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏன் இல்லைன்னா கிளியர் கட் ஃபேவரேட்டாக கூட சொல்லலாம். ஆமாம், ஏன்னா இவங்ககிட்ட அர்ஜுன் தேஷ்வால் இருக்காருல்ல, அர்ஜுன் தேஷ்வால், அபிஜித் மாலிக், இவங்க எல்லாமே விகாஸ் கொண்டோலா, வெரி குட் ரைடர்ஸ் இவங்கெல்லாம். யூபிகே கபடி லீக் சொன்னால அதில் வந்து அர்ஜுன் தேஷ்வால் இந்த அபிஜித் மாலிக் வேறு விளையாண்டாங்க. கரண்ட்லி ஃபார்மில் வேறு இருக்காங்க. அண்ட் சங்கர் ஜாதவ், நீரஜ் நர்வால் இவங்களாம் கூட ரிசர்வ்ல இருக்காங்க ரைடரில், பிரச்சனையே இல்லை அவங்களுக்கு. அண்ட் ஆல்ரவுண்டர்னு பார்த்தீங்கன்னா முகமது ஹுசைன், முகமது மலிகி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. Is also good player. டிஃபென்ஸில் ரெண்டு big name, Sunil Kumar is missing and Shahul Kumar is missing. ரெண்டு பேருமே வேறு டீமுக்கு போயிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆஸ் ஆஃப் now Surjit Singh எடுத்திருக்காங்க. Surjit Singh and Lucky Sharma and Arpit Soroka, Tamil தலைவர் இருந்தார், அவர் வேறு இருக்கார் அதில். அப்புறம் ரிசா மேர் பகாசி, அப்புறம் அங்குஷ். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் Jaipur Pink Panthers. They know how to win trophy. அதனால தான் அவங்க இந்த டாப் ஃபோரில் கொண்டு வந்திருக்காங்க. கப்பு ஜெயிக்கிற நேக் அவங்களுக்கு தெரியும். அண்ட் அதனால டாப் ஃபோரில் ஜெய்ப்பூர். உங்கள் கருத்தும் சொல்லுங்கள். ஸோ அடுத்த ரெண்டு டீம் யார் பார்த்துருவோமா? Already U Mumba and Jaipur Pink Panther சொல்லியிருக்கேன். என்னோட டாப் ஃபோரு PK 11இல் கடைசி இந்த டாப் ஃபோரில் தான் செமிஃபைனலோ பிளே ஆஃபோ what ever you think இந்த டாப் ஃபோர். மற்ற 8 பேர் ஏன் இல்லைன்னு அப்புறம் பேசுகிறேன். Right, U Mumba and Jaipur done. இப்போ தமிழ் தலைவாஸ். எஸ், தமிழ் தலைவாஸ் நம்ம டீம்ன்றதுக்காக நான் சொல்ல, பொதுவாகவே சொல்கிறேன். போன PKL 10ஓட இவங்க சைட் இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பெஷலி சச்சின் தன்வர் எடுத்தது பெரிய பெரிய ப்ளஸ். ஏன்னா ஓவர் டிபெண்டன்ஸ் ஆன் நரேந்தர் தான் இருந்தது. அஜிங்கிய பவரால் உங்க 150 அப்படி தான் எடுக்க முடியும். அவர் 300 350 நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதனால செகண்ட் ரைடரே இல்லை கிட்டத்தட்ட. பட் இது ரெண்டு பேருமே டாப் கிளாஸ் ரைடர். ரெண்டு பேருமே அப்போ 40 நிமிஷம் இல்லை 30 நிமிஷம் யாராவது ஒருத்தர் இருந்தாலே போதும், உள்ள ரைட் பாயிண்ட் பாயிண்ட் வந்துட்டே இருக்கும். சாகர் சாயல் குள்ளியாக்க டிஃபென்ஸில் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. பாயிண்ட் இருக்குப்பா, 40 பாயிண்ட் ஆயிடுச்சு, 45 ஆயிடுச்சுன்னும் போது டிஃபென்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். அது கிரிக்கெட் மாதிரி தான், 70 ஆல் அவுட் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. 300 அடிச்சா கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க போலர். அதே கணக்கு தான் இங்கே. ரொம்ப நல்ல ஆப்ஷன் எடுத்தாங்க. ஸ்பெஷலி சேரல் வந்து ஸ்ட்ராட்டஜி கோச் எடுத்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் தான் ஆப்ஷன் டேபிளில் வந்தார். அஃப்கோர்ஸ் உதயகுமாரும் திரும்பி வந்திருக்காரு. உதயகுமார் தான் வந்து நரேந்திர எடுத்தது, பவன் ஷராவத் எடுத்தெல்லாமே அவர் தான். ஸோ அஸ்திவாரம் போட்டதே அவர் தான் இந்த டீமுக்கு PKL 9ல். அதனால தான் செமிஃபைனல் வரைக்கும் அப்போ போனோம். எனிவே இப்போ வந்து டாப் 4ல் கண்டிப்பாக வராங்க. கப்பு ஜெயிக்கிற அளவுக்கு இவங்கள்ட்ட கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ ரொம்ப ஓவராக யோசிக்க வேணான்னு டாப் 4ல் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். இவ்வளோக்கும் இவங்கள்ட்ட பெரிய பிக் நேம்ஸே கிடையாது. அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங், அஸ்லம் இனாம்தார், சியானே, ஷாதுலு, ஆஷு மாலிக் அப்படிலாம் யாரும் இல்லை. பர்தீப் நர்வாலாம் இல்லை. சிம்பிளாக தான் இருக்குது இந்த team. But they are beaters, they can beat any team. Right, ரைடரில் நான் சொல்ல வேண்டாம் உங்களுக்கு, நரேந்திர அண்ட் சச்சின் தன்னு. அது இல்லாமல் நிதின் சிங்குக்கும் விஷால் சால் இருக்கார், NYP. They all are good players. Allrounder தான் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தெரியுது இப்போதைக்கு. மோயின் சஃபாகி பாப்பா போப்போ எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, ஆல்ரவுண்டர் தேவை தான் படுதான்ட்டுன்னு. டிஃபெண்டில் அப்கோர்ஸ் கார்னர் சாகர் அண்ட் சாயல் குலி அவங்க டியூட்டியை கச்சிதமாக பண்ணாங்க. ஒரே ஒரு கவர் தான். பட் இந்த வாட்டி கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா சேர்ல தான் இருக்கார். போன கோச் தான் அவங்களுக்கு நான் சொல்கிற பாஷை புரியல அது புரியலன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ இந்த பாஷை புரியலன்ற வேலையை இடம் இல்லை. சேர்ல தான் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுவார் எல்லா லாங்குவேஜ்லேயும். அண்ட் அபிஷேக் அவர் கரெக்டாக ரோலை டிஃபெண்ட் பண்ணி சொல்லுங்க, இதான்ப்பா உன் வேலைன்னு. அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாத, பாதி தூரம் வந்து தள்ளி விட்டு தூக்கி வெளில, நீயும் சேர்ந்துட்டு வெளில போய் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி மெயின் ரைடர்லாம் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்பு அவருக்கு நிறையா இருக்குது அபிஷேக். ஏன்னா ஸ்ட்ராங் பர்சன் வேறு. அண்ட் அஃப்கோர்ஸ் மோஹித் இன்னும் அந்த யூபி யோதாக்கு எதிராக குவார்டர் ஃபைனல் ஒரு கிக் விட்டார், அதுதான் ஞாபகம் இருக்க தவிர வேறு எதுவும் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் தெரியல. பார்ப்போம் இந்த சீசன் என்ன பண்ணுறாருன்னு. அப்புறம் பஸ்தாமி இருக்காரு, அஷிஷ் இருக்காரு, இன்னும் ரிமான்ஷு இருக்காரு. ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது இந்த டீமும். ஸோ don't be surprise அவங்க குவாலிஃபை ஆகலையேன்னு. கண்டிப்பாக ஆகுவாங்க, கண்டிப்பாக குவாலிஃபை ஆவாங்க. பார்ப்போம். 4 தான் சொல்லுங்க, 6 பேர் குவாலிஃபை ஆவாங்க ஆக்சுவலாக. இது 4 தான். சரி, ஃபோர்த் ஒன் யாருப்பா? டிஃபெண்டிங் சாம்பியன் புனேரி பல்தன். அதனால சொல்கிறேன், அதனால இல்லை, ஜென்ரலாகவே அவங்ககிட்ட ஃபென்டாஸ்டிக் டீம். எல்லாத்தோட Aslam Inamdar fantastic allrounder, very good captain. என்ன ஒரு பெரிய மைனஸ், ஷாதுலுவை மிஸ் பண்ணிட்டாங்க. 2 கோடி போகாம கீழே போயிருந்தா எஃப்எம்ல கூட எடுத்திருப்பாங்க அவங்க. ஷாதுல் ரிலீஸ் பண்ணதுனால ஷாதுலு இல்லை, அது ஒரு பெரிய போனஸ் அவங்களுக்கு. ஷாதுலு போன சீசன் இருந்தது. இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு தானே விளையாட முடியும். ரைட், ரைடர்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பங்கஜ் மொஹித்தே ஆகட்டும், மோஹித் கோயத் ஆகட்டும், ஆதித்யா ஷிண்டே, அப்புறம் நம்ம அஜித் குமார் இங்கே வந்திருக்காரு ஜெய்ப்பூர்லேருந்து புனேரிக்கு. அவரை பற்றி சொல்லணுமான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். Ajith Kumar fantastic player, allrounder obviously. Aslam Inamdar big name. Aamir Hussain Nooreri அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். டிஃபென்ஸு ஒன்லி சேஞ்சு ஒரு லெஃப்ட் கார்னர் ஒருத்தர் வந்திருக்காரு நினைக்கிறேன், அமன் அந்தில். மற்றபடி இவங்ககிட்ட அபினேஷ் நடராஜன் இருக்காரு நம்மாலே, அப்புறம் கௌரவ் கத்ரி, சங்கத் சாவன். ஸோ இவங்கெல்லாம் இந்த டிஃபென்ஸிவ் பார்த்துப்பாங்க. ஸோ இது இன்னும் வெல் பேலன்ஸ் சைடாக எனக்கு தெரியுது. ஓவர் டிபெண்டன்ஸ் ஆன் ஒருத்தரையே நம்பி இல்லாமல், இப்போ தெலுங்கு டைட்டன்ஸில் பவர் நம்ம நம்பி தான் இருக்கணும், பிரதீப் நர்வாலை நம்பி தான் பெங்களூர் புல்ஸ் இருக்கணும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, 8 டீம் ஏன் இல்லைன்னு. பல காரணங்கள் இருக்குது ஏன் அந்த டீம்லாம் நான் கொண்டு வரலன்னு. பொறுமையாக அதை பற்றி சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புனேரி பல்தன் டைட்டில் ஜெயிக்க முடியுமா? I don't know. Top 4ல் வந்துருவாங்க. சியானே இருந்தால் 100% சொல்லுவேன் ஃபைனலுக்கு வந்துருவாங்கன்னு. ஷாதுலு தான் இல்லையா சியானே? Right, no clean sheet, clean ஃபேவரேட்னு யாரும் சொல்ல முடியாது. மேட்ச் போக போக தான் பார்க்கணும், யார் யார் ப்ரெஷர் அப்சர்வ் பண்ணுறா, இன்ஜுரி யார் யாருக்கு கம்மியாக இருக்குது, யார் யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க டோர்னமெண்ட்டு. ஆல் 12 டீம்ஸு ஒரு ஒரு வீக்னஸ் ஒவ்வொரு ப்ளஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு என்னோட டாப் 4 அதான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.